முப்பெரு விழா வேளாண் வேலைவாய்ப்பு முகாம், தேசிய வேளாண் மாநாடு மற்றும் வெளிநாட்டில் மேற்படிப்பு பயில்வதற்கான வழிகாட்டுதல் பயிற்சி புஷ்கரம் வேளாண்மை அறிவியல் கல்லூரியில் வேளாண் வேலைவாய்ப்பு முகாம், வளங்குன்றா மற்றும் சுற்றுச்சூழலை பாதிக்காத விவசாயம் குறித்து தேசிய வேளாண் மாநாடு மற்றும் வெளிநாட்டில் மேற்படிப்பு பயில்வதற்கான வழிகாட்டுதல் பயிற்சி நடைபெற்றது. இவ்விழாவில் புஷ்கரம் வேளாண்மை அறிவியல் கல்லூரி மாணவர்கள் மிதிவண்டி பேரணி மூலமாக சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சரை வரவேற்றனர். இவ்விழாவில் செல்வ அன்பரசு, உதவி பேராசிரியர், புஷ்கரம் வேளாண்மை அறிவியல் கல்லூரி அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். இவ்விழாவில் புஷ்கரம் வேளாண்மை அறிவியல் கல்லூரி உதவி பேராசிரியர் செல்வ அன்பரசு வரவேற்புரை வழங்கினார். புஷ்கரம் வேளாண்மை அறிவியல் கல்லூரி முதல்வர் பேராசிரியர் ரகுராமன் தலைமையில் சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் வேளாண் வேலைவாய்ப்பு முகாம், தேசிய வேளாண் மாநாடு மற்றும் வெளிநாட்டில் மேற்படிப்பு பயில்வதற்கான வழிகாட்டுதல் பயிற்சி ஆகிய முப்பெரு விழாவை குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்து பின்னர் சிறப்புரையாற்றினார். மேலும் தேசிய வாழை ஆராய்ச்சி மைய இயக்குனர் செல்வராஜன், திருச்சி பயிர் சுகாதார ஆலோசகர் மஞ்சு தாக்கூர், புதுக்கோட்டை நபார்ட் மாவட்ட வளர்ச்சி மேலாளர் தீபக்குமார், எம் எஸ் எஸ் ஆர் எஃப் முதன்மை விஞ்ஞானி ராஜ்குமார், நாடியம்மை ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவன ஆலோசகர் சதாசிவம் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். புஷ்கரம் வேளாண்மை அறிவியல் கல்லூரி தாளாளர் டாக்டர் ரத்தினம், நிர்வாக இயக்குனர் துரை, செயலாளர் ராஜாராம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இவ்வேலைவாய்ப்பு முகாமில் பத்திற்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் பங்கேற்று மாணவர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கினர். முப்பெரு விழாவில் மாணவர்களுக்கு வெளிநாட்டில் மேற்படிப்பு பயில்வதற்கான வழிகாட்டுதல் பயிற்சியும் அளிக்கப்பட்டது.
வழியில் ஒரு மிக சிறப்பான நிகழ்வை இங்க இருக்கின்ற எதிர்கால இந்தியாவை பாதுகாக்கக்கூடிய அந்த இளைய தலைமுறையினர் சுற்றுச்சூழலை பாது பாதுகாக்கின்ற வகையில் இயற்கைக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாத நம்மை உடலை வலு வலுப்படுத்தக்கூடிய அந்த சைக்கிள் பேரணியை தொடங்கி வைத்தது மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தந்தது. நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வெப்பம் அதிகரிச்சதுனால பல உயிரிழப்புகள் ஏற்படுகின்றன. அதற்கு என்ன தீர்வு என்று அதையும் இப்ப பேரிடரை சேர்த்தாச்சு. ஆக இந்த பேரிடரை நாம் அத்தனையும் எதிர்கொள்வதற்கு தயாரானது மட்டுமல்ல, இந்த பேரிடரை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டிய கடமை நம் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. அதற்காக கொண்டு வந்த திட்டம் தான் தமிழக முதலமைச்சர் அவர்கள் பசுமை தமிழகம் என்ற மகத்தான திட்டத்தை உருவாக்கி இருக்கிறார் என்பதை தெரியும்.
நேற்றைக்கு என்னுடைய தொகுதியில் ஆவணத்தாங்கோட்டையில் ஆயிரம் மரக்கன்றுகள் கொண்ட குறுங்காடை அமைச்சோம். இன்னைக்கு காலையில் அதிகாலை ஐந்து மணிக்கு கிளம்பி நேரடியா புறப்பட்டு போய் நடைபயணமா போய் அந்த குறுங்காட்டை சுற்றி பார்த்து ஒரு பத்து பேரை வர சொல்லி எல்லா மரங்களுக்கும் தண்ணி, அந்த மரங்களுக்கு தண்ணி போய் கிடைக்கிற அளவுக்கு நான் ஒரு நூறு மரங்களுக்கு தண்ணி ஊற்றிட்டு தான் அந்த விழாவுக்கு வந்திருக்கிறேன் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக நாம சொல்றதெல்லாம் வியப்பாக இருந்தாலும் நாம் எளிதாக செய்யக்கூடியதுக்கு மரம் வளர்ப்பது மிக மிக முக்கியமானது. நீங்களும் எதிர்காலத்தில் அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்லுவீர்கள். விவசாயம் சார்ந்த நீங்கள் பல பணிகளை மேற்கொள்ள இருக்கிறீர்கள். தொடர்ந்து சுற்றுச்சூழலை, இதை இயற்கையை பாதுகாப்பதற்கு அனைவரும் மரங்களை நடவு செய்வோம், இயற்கையை பாதுகாப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.